ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்பவே DISAPPOINTED இன்னைக்கு எபிசோட் பார்த்து நான். Because கண்டிப்பாக இன்னைக்கு விஜய் அண்ட் காவேரி மீட் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் நிறைய பேர் நேற்றே கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, நாளைக்காவது விஜயும் காவேரியும் மீட் பண்ணுவாங்களான்னு தெரியல சிஸ்டர், because அவர் வரும்போது காவேரி வீட்டில் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி. எஸ், சேம் இன்சிடென்ட் தான் நடந்திருக்கு எபிசோட்லேயுமே. ஸோ லேபர் இஷ்யூ அப்படின்னு கால் பண்ணும்போது விஜய் வந்து எனக்கு என் ஒய்ஃப் தான் முக்கியம், ஃபஸ்ட்டு அது அவங்கள பார்த்துட்டு தான் எல்லாமே எனக்குன்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணுறாரு. கரெக்டாக மொபைல் வந்து சார்ஜ் ஆஃப் ஆயிடுது. ஸோ அந்த டைம்க்குலாம் நமக்குமே வந்து ஒரு சுருக்குன்னு ஒரு கோவம் வந்துச்சு, மீண்டும் மீண்டுமா அப்படின்னு சொல்லி. பட் காவேரி ட்ரை பண்ணும்போது சார்ஜ் இல்லை. பட் எனிவேஸ் அவங்களுக்கு கால் வந்ததுமே நம்ம வந்து போயிட்டு சால்வ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க வந்துட்டு போகிறாங்க. பட் தாத்தா கிட்டே எல்லாத்தையும் சொல்லிட்டு போகிறாங்க. அண்ட் அந்த ஸ்கை ப்ளூ கலர் சாரீ இன்னைக்கு எபிசோட்ல வந்தாச்சு. ஸோ அந்த நியூ லொக்கேஷனை ஏதோ ஒரு ஆஃபீஸ் மாதிரி செட் பண்ணி காட்டுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காஸ்டியூம் அந்த லொக்கேஷன் மீண்டும் விஜயுமே அதே லொக்கேஷனில் ஷூட் போயிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது ஆஃபீஸ் ஷூட் அப்படின்றது மட்டும் நமக்கு கிளியர் ஆகியிருக்கு. ஸோ இன்னைக்கு எபிசோடோடைய ஹைலைட் வந்து விஜய் வந்துட்டு ராகினி கொடுத்த நோஸ்கட் மட்டும்தான். மற்றபடி இன்னைக்கு குமரனுடைய சீன்ஸ், மீண்டும் ஒரு ஷூட்டுக்கு கிளம்புறாரு, அவங்களுடைய ஃபேமிலி சீன்ஸ். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா நாளைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ப்ரிவியூவில் குமரனுடைய அந்த கதாநாயகன் ஷூட் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஷூட்டுக்கு அப்புறம் ஒரு ஃபைனல் ஷூட் இருக்கும் போல். அதுதான் அந்த கதாநாயகன் டைட்டில் வின்னர் டைட்டில் வின் பண்ணுற மாதிரி சீன் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், அதை வந்து நாளைக்குமே கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே வந்து கொஞ்சம் பயம் வந்து அதிகமாக இருக்குது. நாளைக்குமே வந்து நம்ம வீக்கா சீன்ஸ் இருக்குமா இருக்காதா அப்படின்னு சொல்லி. அதையெல்லாம் தாண்டி தாத்தா அண்ட் விஜயோடைய கான்வர்சேஷன். தாத்தா வந்து அழகாக நம்ம மனசில் என்ன இருக்கோ அதை தான் அப்படியே ஆரம்பிச்சாரு. காவேரி எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாங்க, நேற்றுல இருந்து இப்போ வரைக்கும் உன்னை பார்க்காம காவேரி முகமே மாறி போச்சு அப்படின்னு சொன்ன விஷயம். அப்புறம் கால் பண்ணேன்னு கேட்டதுக்கு கால் பண்ணேன்னு சொன்னாங்க. ஈவன் தாத்தா கிட்டயும் காவேரி போய் தான் சொல்லி வச்சிருக்காங்க கால் பண்ணான்னு. ஸோ இப்போ வரைக்கும் விஜய் வந்து காவேரி காவேரிக்கு கால் பண்ணி கன்வே பண்ண விஷயம் தான் வந்து அவர் மைண்ட்ல இருக்கு. ஸோ இன்னும் அந்த காலை ராகினி எடுத்து அதை ஹிஸ்டரியை டெலீட் பண்ண விஷயங்கள்லாம் யாருக்குமே தெரியாது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம விக்காவுடைய செப்பரேஷன் ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக அவங்களுடைய மீட்டப் சீன் வந்து ஒரு பெரிய சீனாக இருக்கும், ஒரு எமோஷ்னல் பர்ஸ்ட் அவுட்டாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு எபிசோட்லையாவது அது நடக்குதான்னு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஒரு ப்ரொமோ வரும். விஜய் அண்ட் காவேரி மீட் பண்ணுற மாதிரி, ஆஃபீஸில் வச்சு மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீனோடைய ப்ரொமோ இன்னைக்கு நம்ம மேக்ஸிமம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.